திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபெருமானே குதிரை வீரனாக வந்த கதையை பத்தி தான் பார்க்க போறோம். குலபூஷண பாண்டியனோட ஆட்சியில சுந்தர சாமந்தன் அப்படின்னு ஒரு சேனாதிபதி இருக்கான். இந்த சுந்தர சாமந்தன் சொக்கநாதர் மீதும் சிவ தொண்டர்கள் மீதும் அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்கான். சேதிராயன் என்பவன் பாண்டிய நாட்டை படையெடுக்க தயாராகிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற செய்தி ஒற்றர்கள் மூலமா வருது. உடனே குலபூஷண பாண்டியன் சேனாதிபதியான சுந்தர சாமந்தனை கூப்பிட்டு, நீ நம்ம நிதி அறையிலிருந்து வேண்டும் அளவு பொருளை எடுத்துக்கிட்டு புதுசா சேனை படைகளை திரட்டி வா அப்படின்னு ஆணையிடுறாரு. சுந்தர சாமந்தன் தீவிரமான சிவபக்தன். அதனால அவன் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட, சிவ தொண்டர்களுக்கு திருவமுது படைக்க இப்படி பணத்தை எல்லாம் செலவு பண்ணிடுறான். இத ஒற்றர்கள் மூலமா அறிந்த குலபூஷண பாண்டியன் உடனே சுந்தர சாமந்தனை அரண்மனைக்கு வர சொல்லி, நாளை நீ திரட்டிய புதிய படைகளை எனக்கு காட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டுறாரு. இத கேட்டதும் சுந்தர சாமந்தனுக்கு ஒரே அதிர்ச்சி. உடனே கோயிலுக்கு போய், சொக்கநாதா, எல்லா பணத்தையும் சிவத்தொண்டு செய்யறதுக்காகவே நான் செலவு பண்ணிட்டேனே அப்படின்னு அழுகுறாரு, புலம்புறாரு. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, நாளை நானே புதிய சேனை படைகளை திரட்டி வருகிறேன், என் வரவை நீ எதிர்பார்ப்பாயாக அப்படின்னு அந்த அசரீரி கேக்குது. அடுத்த நாள் சொக்கநாதர் சிவகணங்களை எல்லாம் குதிரை வீரனா மாத்தி தன்னோட ரிஷப வாகனத்தை குதிரை வாகனமாக்கி ஒற்றை சேவகனா மதுரையை நோக்கி வர்றாரு படையோட. குலபூஷண பாண்டியனுக்கு ஒரே மகிழ்ச்சி, இவ்வளவு சேனை படைகளா அப்படின்னு. அப்போ குலபூஷண பாண்டியன் சொக்கநாதரை காட்டி இது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. சுந்தர சாமந்தனுக்கு தெரியும். அதனால வந்தது சொக்கநாதர் தானா அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்து இறைவனை பார்த்துக்கிட்டு அப்படியே நிப்பாரு. அப்போ ஒரு ஒற்றன் வருவான். அரசே, நம் எதிரியான சேதிராயன் வேட்டைக்கு சென்ற போது புலி அடித்து கொல்லப்பட்டான் அப்படின்னு ஒற்றன் சொல்லுவான். சொல்லி முடிச்சதும் சேனை படைகள் எல்லாம் மறைஞ்சு போயிரும். குலபூஷண பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியாது, திகச்சு போய் நிப்பாரு. நடந்ததை எல்லாம் சுந்தர சாமந்தன் சொல்லுவான். அப்போதான் தெரியுது வந்தது சொக்கநாதர் அப்படின்னு. உனக்காக அந்த சொக்கநாதரே வந்தாரு, ஆனா அந்த சொக்கநாதரையே காட்டிய நீதான் எனக்கு இப்ப கடவுளா தெரியிற அப்படின்னு குலபூஷண பாண்டியன் சுந்தர சாமந்தனை புகழ்வாரு.
இறைவன் சிவத்தொண்டு பண்ற அடியவர்களுக்காக எந்த வேடத்திலும் வந்து அருள் புரிவாரு அப்படிங்கிறதான் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல மாணிக்க வாசகர் மெய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.